எந்த வேர்வைக்கும் வெற்றி வேர் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வாலி வந்து ஒரு முறை சொல்லியிருப்பார். எப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி கூடத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான மும்முரமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாக்கா திடீர்னு அந்த ஆராய்ச்சி கூட என்ன செஞ்சதுன்னா பற்றி எரிஞ்சிருச்சு முடிவடையக்கூடிய நேரத்தில் அந்த ஆராய்ச்சி. அப்போ வந்து அந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் போய் தீயை இதை அணைப்பை வச்சு அணைக்கிறாங்க, இதுங்கிறாங்க. ஆனால் அணைக்க முடியலை. கடைசியாக அந்த செய்யப்பட்டிருந்த ஆராய்ச்சி வந்து என்னென்னா கருகி இதாயிருது. அந்த ஆராய்ச்சியோட தலைவர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் உடைஞ்சு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து சொல்கிறாராம், நம்மளுடைய எல்லா தப்புமே இந்த தீயில வந்து கருகிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறார். நம்ம இனிமேல் என்ன செய்யலாம்னா புதுசாக ஆரம்பிப்போம் அப்படிங்கிறாரு. யார் அவர்னா, அவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் வந்து என்ன கண்டுபிடிச்சார்னா, நம்முடைய இன்றைய தேவையாக இருக்கக்கூடிய மின்சாரத்தையும் விடிவெல்ப்பையும் அவர் தான் வந்து கண்டுபிடிச்சார். அப்போ கண்டுபிடிச்சிருக்க நேரத்தில் ஒரு நிபுணர் வந்து கேட்குறாரு அவர்கிட்ட, நீங்கள் வந்து 1000 முறை முயற்சி செஞ்சு தான் இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறீங்க, அப்படி 1000 முறை முயற்சி செஞ்சு நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா என்ன செஞ்சுருப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து சொல்கிறாராம், 1001வது முறை நான் வந்து முயற்சி செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து கிடைக்கிற வர, வெற்றி கிடைக்கிற வர முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சால் என்ன செய்யும், கண்டிப்பாக அது வெற்றி பெறும். அதை தான் கவிஞர் வாலி வந்து நமக்கு அழகாக சொல்லுவார். எப்படின்னா, எந்த வேர்வைக்கும் வெற்றி வேர் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.